ஐயோ, கிறிஸ்மஸ் அதுவுமா வீட்ல ஒரு சீரியல் லைட்டு போடல, ஒரு ஸ்டார் போடல, குடியில தான் கெட்ட முடியாது. மழைன்னு சொல்லிட்டு பிள்ளைகள் மலைக்கு எல்லாம் போக வேண்டாம்னு நம்ம விலக்கி வச்சிருக்கோம். ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீயாவது வாங்கி வைக்கலாம்ல. இன்னைக்கு எப்படியாவது நெட்ட வள்ளிய கூட்டிட்டு போய் கடைக்கு போய் சாதனங்கள் எல்லாம் வாங்கிட்டு வரணும்.
அன்று வந்ததும் இதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா.
வள்ளி,
அக்கா, இன்னை நான் ரொம்ப பிஸியாகும், என்னெல்லாம் என்னை பிடிக்கவே முடியாது. ஏக்கா புற பாப்பானா?
என்ன வள்ளி எங்க போயிட்டு இருக்கா? என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டியா?
ஏக்கா ஒரு நாள் தான் கிடக்குக்கா, நாளை விடிஞ்சா கிறிஸ்மஸ். வீட்டுல என்ன ஸ்டார் போடல, சீரியல் லைட்டு போடல. எங்க அம்மா வேற இன்னைக்கு என் பிள்ளைய கூட்டிட்டு படியெல்லாம் தரதுக்கு வருவாவ. என் வீடு கிடக்க கிடக்கா, எல்லாத்தையும் ஒதுக்கி இன்னைக்கு உள்ளாடி அரேஞ்ச் பண்ணணும்க்கா. கிளம்பட்டா?
வள்ளி, ஆமா ஸ்டார் சீரியல் லைட் எல்லாம் எங்க இருந்து வாங்கினா? ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டியே வள்ளி. நீ வருவா வருவான்னு சொல்லி நானும் காத்துட்டு இருந்தேன்.
எக்கா புதிய சீரியல் லைட் எல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு என்ன நேரம் இல்லக்கா. பழைய சீரியல் லைட்டு தான் கிடக்குது, அதை தான் எடுத்து இன்னைக்கு போட்டு பார்க்கணும். முதல்ல எரிவான்னு வச்சு பார்க்கணும், எரிஞ்சிட்டுன்னா அதே போட்டுருவேன். ஆமா நீங்க எதுக்கு வந்திய? ஏதாவது அவசரமா என்கிட்ட சொல்லணுமோ? சொல்லிட்டு சீக்கிரம் போங்கக்கா, இது நிறைய வேலை கிடக்குக்கா. வேலையெல்லாம் எப்படி முடிக்க போறேனே தெரியல.
நானும் உன்னைய கூட்டிட்டு கடைக்கு போய் கொஞ்சம் சீரியல் லைட்டு இந்த ஸ்டார் மரம் எல்லாம் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன்.
அப்படியா, போலான்னா வந்திய? சரிக்கா, வீட்டுக்கு போய் சீரியல் லைட்டு எரிவான்னு முதல்ல பாக்கே. அது எரிஞ்சிட்டுனா ஏன் நல்ல நேரம், எரியலைன்னா உங்களுக்கு நல்ல நேரம், கடைக்கு போகலாம்.
சரி வா, நின்னு நின்னு பேசிட்டே நிப்பா நாள் ஃபுல்லா.
ஐயோ கடைக்கு வேற போனா என்னதெல்லாம் வாங்கணும், லிஸ்ட் வேற போடல. ஐயோ
லைட்டை எங்க கொண்டு போடலாம்? இந்த பக்கத்துல போடலாமா, இல்ல மாடியில இருந்து கீழ வரைக்கும் போட்டு போட்டு விடலாமா? ஏ மக்கா, மக்காவா? யாரது? அடங்கொக்கா மக்கா, இந்த குட்டி வந்தாலே ஏதாவது பிரச்சனையோட தான் வரும். எதுக்கு வந்திருக்குன்னு தெரியலையே. நமக்கு எதுக்கு வம்பு, நாம பாட்டுக்கு ஒதுங்கி வீட்டுக்குள்ள போய் மூலையில உட்கார்ந்திருப்போம். இல்ல ஏன் பார்த்தோம் பார்க்காத மாதிரி போயிட்டு இருக்கா? என்னட்டெல்லாம் பேசாண்டா நீ, உனக்கு என்ன வேணுமோ எங்க அம்மாட்ட பேசிட்டு போயிட்ட. லே குடில் கட்டி தர வாழ போட்டி. நானே எங்க வீட்ல குடில் கட்டலன்னுட்டு வருத்தத்துல இருக்கேன், இவ்வளவு குடில் கட்டி கொடுக்கணுமா? குடில் யாருக்கிட்ட அந்த பையன் தனியா நின்னு பேசிட்டு நிக்கியான்? பிள்ளை என்ன மக்கா பண்டம் செய்தியலோ? எத்தே பண்டம் எல்லாம் எங்க அம்மா புறவு செய்வாவ. விஜய எங்க வீட்ல வந்து குடில் கட்டி தர சொல்லுங்க அத்தே. அம்மா எங்க வீட்லயே நாங்க இன்னும் குடில் கட்டலம்மா. நல்லா சொல்லுமா. எத்தே குடில் கட்டதுக்கு நான் நிறைய புல்லெல்லாம் அறுத்து வச்சிருக்கேன் அத்தே. எங்க வீட்ல குடில் கட்டி தந்துட்டு மீதி உள்ளது எல்லாத்தையும் உங்க வீட்டுக்கு தரலாம்னு இருக்கேன். இந்த குட்டி எப்ப புல்லெல்லாம் வெட்டுச்சு? ஏடி, நீ குடில் கட்டதுக்கு புல்லு எங்கிட்டு போய் பறிச்ச? லே ஆடு கட்ட போவேம்ல, அப்போ வெள்ளி மலையில போய் வெட்டிட்டு வந்தோம்ல. வேண்டாம் வேண்டாம், எனக்கு சுக்கு நிறைய வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். நீயே உங்க வீட்ல உனக்கு தெரிஞ்ச மாதிரி குடில கட்டு, நான் வர மாட்டேன், எனக்கு ரொம்ப வேலை இருக்கு. லே அந்த புள்ள குடில் தானே கெட்டி கேக்குவு, போய் கெட்டி கொடுத்துக்கிட்டு நேரா வீட்டுக்கு மிச்சம் இருக்க சுக்கு நாரையெல்லாம் எடுத்துட்டு வால, நம்ம வீட்டுல குடில் கட்டணும். என்ன அம்மா இன்னைக்கு அப்படியே பெர்மிஷன் தந்த மாதிரி இருக்குது. அதான் உங்க அம்மையே சொல்லிட்டாவல்ல வா. எம்மா, எனக்கு நிறைய வேலை கிடக்கு, எனக்கு அங்க இங்கெல்லாம் ஓடிட்டு கிடக்க முடியாது. இந்த தடவை எல்லாரும் செய்யாத விஷயத்தை நான் செய்ய போறேன். வாழை போய் கெட்டி கொடுத்துட்டு வா, ரொம்ப ஓவரா பண்ணாத. அம்மா நிக்கும் போது ஒரு சைஸா நடிப்பான், நம்ம இல்லனாக்கி இதுக்கு முன்ன போய் கெட்டி கொடுத்துட்டு வந்திருப்பான். சரி, ரொம்ப ஓவரா பண்ணாதப்போ. போவோமா ஊர்கோலம் நின்னுட்டே இருக்கா வாடே. பூலோகம் எங்கெங்கும். கடையில எல்லாம் சுக்கு நாரி ஒரு கட்டு இருநூறு ரூபா விக்குவோம்மா. நாலு கட்டு இருந்தாதான் ஒரு குடியில பாக்குறது மாதிரி வைக்க முடியும். எப்படியோ இந்த தடவை குடியில கட்டிடலாம் ஃப்ரீயாட்டு. வள்ளிய பார்க்கணும்னு நினைச்சோமே, கையோட போய் பார்த்துட்டு வந்துரும். உங்க வீடு புதுசாட்டி மாறிட்டே, எப்படி பெயிண்ட் எல்லாம் அடிச்சிய? எங்க வீடு நல்லா ஒரு மாதிரி மோசமான கண்டிஷன்ல இருந்தா அதான் எங்க பாட்டி வெள்ளை எல்லாம் அடிப்போம், வீடு இருட்டடைஞ்ச மாதிரி கிடக்குன்னு சொன்னாவ. அதான் கையோட அடிச்சிட்டாவ. இது தெரியாம போச்சே. அழகா பெயிண்ட் அடிக்கும் போது கூடால வந்து வேலை செய்திருந்தா ஒரு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் நம்மளுக்கு கிடைச்சிருக்க வாத்து. லே வா, குடில் கட்டுவோம். சரி, குடில் எந்த சைடு கட்டணும் சொல்லு? நான் இந்த இடத்துல வச்சிருவோமா? அப்பதான் பார்க்கும்போது அழகா இருக்கும். சரி, புல்லெல்லாம் எடுத்துட்டு ஓடி வா, எனக்கு நிறைய வேலை இருக்கு. ஒரு நிமிஷம் இரு, கொண்டு வரேன்.
லட்சுமி, ஏ லட்சுமியே,
என்னங்க சொல்லுங்க.
லட்சுமி, காலையில காப்பிக்கு என்ன போட்டா?
காப்பிக்கு கொஞ்சம் சிறுபயிர் போட்டு கஞ்சி காய்ச்சி வச்சிருக்கேன்.
நல்லது நல்லது. சரி, கொஞ்சம் கஞ்சி எடுத்துட்டு வா, எனக்கு வெளியே போகணும் பாத்துக்க.
வெளியே ஒரு இடமா நீங்க போவாண்டாம், வீட்டுல இருங்க. முதல்ல காப்பியை குடிங்க.
லட்சுமி, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கு, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நல்ல நாள் அதுவுமா கொஞ்சம் வெளியெல்லாம் போய் சுத்தி எடுத்து பார்த்துட்டு வாரேன். என்ன
சரி, யாரும் குடிக்கிறதுக்கு வான்னு கூப்பிடுவானுவ, அப்படியே போய் இருந்து வாங்கி குடிச்சுக்கிட்டு தள்ளாடி எங்கேயும் தோப்போலுக்குள்ள எல்லாம் போய் கிடக்காதுங்க, வீட்டோட இருங்க. அம்மா என்னம்மா எதுக்குமா சத்தம் போட்டுட்டு இருக்கிறிய? பாரு பூமாரி, இவ்வளவு நாளும் அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாவ சுகம் இல்லாம. இப்ப கையங்காலம் இப்பதான் கொஞ்சம் அப்படியே தேறி வருவு. இதுக்கடையில வெளியே போறாராம்.
மக்களே, எத்தனை நாள் தான் நானும் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க முடியும்? போய் நாலு ஆட்களை கொஞ்சம் போய் பார்த்துட்டு வரேனேம்மா.
அம்மா அப்பா வீட்டிலேயே கிடந்து அப்பாயி போர் அடிக்கும் இல்லம்மா, கொஞ்சம் வெளியெல்லாம் போய் பார்த்துட்டு வரட்டுமா? மழை வேற பெஞ்சுக்கிட்டே இருக்குது. இனி இவரு போறேன் போறேன்னு எங்கேயாவது வழுக்கி எடுத்து விழுந்தாருன்னு வையி, திரும்ப அவருக்கு தானே உடம்புக்கு கேடு. அப்பா வீட்லயே இருக்கட்டு, கொஞ்ச நாள் கூட சரியா விட்டு. என்ன இந்த வருஷ பிறப்பு ஒண்ணு முடியட்டுமாக்கா, அதுக்கு பிறகு அப்பா வெளியெல்லாம் போட்டு ரோட்ல எல்லாம் பயில தாறு மாறா இந்த வண்டி பைக்கெல்லாம் கொண்டு கொண்டு திரியானுவேன். இந்த அப்பாயை இடிச்சு எடுத்து போட்டுற விடாதுமாக்கா.
நான் என்ன சின்ன பிள்ளையா?
அப்பா அம்மா சொல்றாங்கல்லப்பா, கேளுங்கப்பா. வண்டி எல்லாம் ரொம்ப ரோட்ல தாறுமாறாதான்ப்பா போகுது, ரொம்ப டிராபிக்கெல்லாம் இருக்கு, வெளியே எதுவும் போவாண்டாம்ப்பா.
மக்களே, ரொம்ப ஒன்னா தூரத்துக்கு போவேல மக்கா, நம்ம தெரு தாண்டி இந்த சாயா கடை வரைக்கும் தான் போயிட்டு வரேன்.
சரி, எவ்வளவு நாள் தான் நீங்களும் வீட்டுக்குள்ளே இருப்பிய, கொஞ்சம் நம்ம தெருவெல்லாம் போய் பைய சுத்தி பார்த்துட்டு வாங்க. ஆனா போகும்போது நம்ம மலரையும் கையோட கூட்டிட்டு போங்க. அம்மா, மலர் அங்க குடில் கட்டிட்டு நிக்காம இப்ப எல்லாம் வரமாட்டா.
சரி பிள்ளை, ஒன்னும் தொந்தரவு பண்ணாண்டா, நான் போயிட்டு இங்க கரெக்டா மணி இப்போ பத்து பதினோரு மணிக்கெல்லாம் வந்துருவேன்.
சரி, பார்த்து கவனமா போயிட்டு வாங்க.
நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் போயிட்டு வரேன்.
அம்மா அம்மா நம்ம வீட்டுல இந்த தடவை மொளை குறுக்க வைப்போமாமா? வேண்டாம் அக்கா, ஏறு மழை வேற நல்லா பெஞ்சிட்டு இருக்கு. என்னத்தையாவது குறுக்க போடியேன்னு குறுக்க போட்டுக்கிட்டு அது பிறகு கரிஞ்சு போச்சுனாலோ குறுக்காம இருந்தாலோ பிறகு மனசு வருத்தமா இருக்கும். வேண்டாம் அக்கா, அடுத்த வருஷம் பார்ப்போம். எம்மா நான் நல்லா பார்த்துப்பேம்மா. சரி பூமாரி, ஒரு மனம் போல செய். சரி அப்ப நீங்க வாங்கம்மா, நம்ம எல்லாம் சேர்ந்து வைப்போம். சரி, அப்பா வெளியே போயிருக்காவல்ல, அப்பா வரட்டு. வந்த பிறகு நம்ம எல்லாரும் சேர்ந்து முளை குறுக்க வைக்கலானா? சரிம்மா. உஜாலா, குடில் நல்லா இருக்குல்ல? ஆமால மக்கா, சூப்பரா இருக்குது. சரிடி, நான் கிளம்பேன். டேய், கொஞ்சம் சீரியல் லைட் இது மேல போட்டு தந்துட்டு போத. ஏடி, என்ன நினைச்சிருக்கா? குடில் கட்டி தானே கேட்டு கூட்டிட்டு வந்தா, இப்ப சீரியல் லைட்டும் போட்டு தானே கேக்கா? அது சும்மா அப்படியே மேல அப்புறம் போடு. நீ போட்டு தந்தாதாம்பல அழகா இருக்கும், நான் போட்டா அங்க எங்கன்னுட்டுலாம் பத்தாம ஐயமா இருக்கும். சரி, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா. இந்த குட்டி வர்றதுக்குள்ள எப்படியாவது எஸ்கேப் ஆகிரணும்.
ஆ பேரண்டி, இந்த குடில நீயா கட்டுன?
நானும் உஜாலாவும் சேர்ந்து தான் பட்டி கட்டணும்.
அந்த காலத்துல உங்க தாத்தாயும் நானும் சேர்ந்துதான் ஊரெல்லாம் சுத்துவோம்.
என்னது, அந்த காலத்துல தாத்தாயும் இந்த பாட்டியும் சேர்ந்துதான் நம்ம ஊரை சுத்துனாங்களா?
கேட்டுட்டு இருக்கிறியால பேராண்டி, உங்க தாத்தரு சின்ன பிள்ளையில என்ன சுறுசுறுப்பா சுத்துவாரு தெரியுமா? சைக்கிள்லயே அப்படியே ரெண்டு கையையும் விட்டுக்கிட்டு சைக்கிள் ஓட்டுவாரு.
அது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் தானே பாட்டி.
அது மட்டும் இல்லல பேராண்டி, ஒவ்வொரு வருஷமும் பொங்கலுக்கு சைக்கிள் சாம்பியன் போட்டி நடக்கும். அப்போ எல்லா நாளும் ரெண்டு கையிலயும் அந்த சைக்கிளை பிடிச்சுக்கிட்டே சுத்துவானுவ. உங்க தாத்தா கையை விட்டுக்கிட்டு சுத்துவாரு. அடுத்த ரவுண்டுல தலையில குடத்தை வச்சுக்கிட்டு சுத்தினாரு. அதுக்கு அடுத்த ரவுண்டுல குடத்தை அப்படியே பல்லால கடிச்சுக்கிட்டு சுத்துவாருல. அதுக்கு பிறகுதான் சைக்கிள் சாம்பியன் பட்டமே கிடைச்சி தெரியுமா?
பல்லால தண்ணி குடத்தை சைக்கிள்ல வச்சே தூக்கிட்டு போவாரா? செய்திருப்பாரு செய்திருப்பாரு. இந்த காலத்திலே என்ன டாவடிக்காரு, அந்த காலத்துல செய்யாமல இருந்திருப்பாரு, நல்லா செய்திருப்பாரு.
பேராண்டி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
இந்த ஊதா குட்டி வர்றதுக்கு முன்னால சீக்கிரமா போயிடலான்னு பார்த்தா இந்த பாட்டி வேற பிடிச்சிச்சு கதைங்கிற பேர்ல அரு அருன்னு அறுத்துட்டு இருக்கு.
ஏ பேராண்டி, என்னைய பார்த்து கதை கேளு. என்னைய பார்த்து ஆமா ஆமான்னு தலை ஆட்டினாதானே எனக்கும் கதை சொல்ல இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
சொல்லுங்க பாட்டி, சொல்லுங்க, உங்க கதைய சொல்லுங்க. கேட்கறதுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்குது. ரொம்ப ஆர்வமா இருக்கேன் பாட்டி. வீட்டுக்கு போனா எனக்கு என்ன வேலையா வெட்டியா? அழகா சொல்லுங்க பாட்டி, கதையை கேட்க.
லே, உங்க தாத்தா சும்மாதான் சைக்கிள்ல நல்ல பாஸ்டா பறந்து போவாரு. அந்த காலத்துல நான் பாவாடை தாவணி போட்டுக்கிட்டு அந்த சைக்கிள் போட்டியை பார்க்கறதுக்கு போய் நிப்பேன். என்னைய பார்த்த உடனே தான் உங்க தாத்தாக்கு அந்த வல்லால அப்படியே குடத்தை கடிச்சுக்கிட்டு சைக்கிள்ல சுத்தி அளவுக்கு பிலம் வந்து தெரியுமா?
அட கிழவரு தாத்தா, அந்த காலத்துல நீ கொடி கட்டி பறந்தியாகும். இரு இரு, உன்னை வந்து கவனிக்க. இன்னும் நின்னோம்னா பல ரகசியங்கள் இந்த இடத்துல உடையும் போல இருக்கே. பாட்டி மேல சொல்லுங்க பாட்டி.
அப்படி அப்படி சிட்டா பறந்து பறந்து சைக்கிள் ஓட்டியதும் நான் அவரை அங்கங்கயா நின்னு பாக்கியதுமா இருந்து என்ன செய்யறதுக்கு?
பாட்டி நீங்க சொல்ல கதைய கேட்டா எங்க தாத்தா உங்களை ரொம்ப சுத்தி சுத்தி வந்தாருன்ன மாதிரி இல்ல இருக்கு.
தாத்தா நல்லா என் பின்னால சுத்தி சுத்தி வந்தாரு. அந்த காலத்துல என்ன நீள முடி கரு கருன்னு எனக்கு இருக்கும் தெரியுமா? என் கொண்ட இப்ப அதுல பாதி முடி கூட இல்ல. அத பார்த்தாக்க உங்க தாத்தா நல்லா மயங்கினாரு. கடைசியில ஆர்மியில வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. போயிட்டு வருவாரு வருவாருன்னு நானும் பார்த்துட்டு இருந்தேன். வந்தாரு.
அப்புறம் என்ன பாட்டி? அப்புறம் எப்படி நீங்க ஊதாய்க்கும் பூமாரிக்கும் பாட்டி அண்ணிய சொல்லுங்க.
வந்தாருப்பா, ஒரு வருஷம் கழிச்சு வந்தாரு.
என்ன பாட்டி இழுன்னு இழுத்துட்டு இருக்கு? ஒரு வருஷம் கழிச்சு வந்தாருல, என்ன ஆச்சு பாட்டி சொல்லுங்க.
வந்த கையோட என்ன பொண்ணு கேட்க எங்க வீட்டுக்கு போயிருக்காரு.
நல்ல விஷயம் தானே பாட்டி.
ஆனா நான் தான் அந்த வீட்டுல இல்லையே.
பிறகு எங்க போனீங்க?
அவர் வரச்சுல நான் என் மாப்பிள்ளை வீட்டுல எல்லாம் இருந்தேன்.
என்ன பாட்டி சொல்லுதிய? எங்க தாத்தா உங்களை சுத்தி சுத்தி வந்தாருன்னு சொல்லுதிய, உங்களை தான் எங்க தாத்தாயை பிடிக்கும்னு சொல்லுதிய. அப்புறம் எப்படி ஒரு வருஷம் கழிச்சு எங்க தாத்தா மிலிட்டரியில இருந்து வரும்போது நீங்க உங்க மாப்பிள்ளை வீட்டுல இருப்பீங்க?
ஐயர் வர வரைக்கும் அமாவாசை காத்துட்டு இருக்குமா என்ன? அவர் உடனே வந்து என்ன கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிட்டு போவாருன்னு பார்த்தேன். அவர் ஒரு வருஷம் அங்க போன கேப்ல என்னைய பிடிச்சி உடனே கல்யாணத்தை பண்ணி வச்சு அவர் வந்து பார்க்கும்போது மலருக்கு அம்மா என் கையில இருக்கியா.
கள்ள கிழவி நல்லா எங்க தாத்தாய பிடிச்சு ஏமாத்திக்கிட்டு இப்ப சோகமா இருக்கிறது மாதிரி பிளாஷ்பேக் சொல்லுது கிழவி.
யாரண்டி கதையை கேளுல.
பாட்டி உன் கதையெல்லாம் எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஆயிரம் வேலை இருக்கு, நான் போறேன். கதை சொல்லிட்டு இருக்கா கதை. எங்க தாத்தா ஏமாத்துறது மட்டும் இல்லாம கதை இப்போ.
எல கதையை கேளுல.
சரி சொல்லுங்க.
ஆம்பளை எப்படி கோவப்படியா?
இல்ல எங்க தாத்தாய நீ கல்யாணம் பண்ணாம எங்க தாத்தா ஏமாத்தி இருக்கிறியே, அதான் எனக்கு உன் மேல கோவம் கோவமா வருது. விஷயத்தை தெளிவா உங்க அப்பாக்கு அண்ணன் எடுத்து சொல்லிருக்கலாம்ல.
எங்கள இந்த காலம் மாதிரி அந்த காலத்துல ஆம்பளையில கூட சுத்தையும் அப்படியே ஃப்ரெண்ட்ஷிப்பும் வச்சிருக்க முடியும். சும்மா பார்க்க மட்டும்தான் முடியும். அந்த காலத்துல எல்லாம் சொன்னோன்னு வையி ஒரே போடா போட்டு வெட்டி கொன்னு விடுவானுவ.
உயிர் முக்கியமா வாழ்க்கை முக்கியமானு யோசிக்க வேண்டியதுதானே?
எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்னு மனசுல தேத்திக்கிட்டு நான் ஒரு பக்கம் போயிட்டேன், உங்க தாத்தா ஒரு பக்கம் போயிட்டாவ. ஆனா விதிக்க விளையாட்ட கண்டியா, உங்க தாத்தாயும் நானும் இப்ப நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம். என்கிட்ட இருந்து உங்க தாத்தா டெய்லி காலையில ஒரு சாயாயும் வடையும் தின்னாம போக மாட்டாரு. அந்த அளவுக்கு உங்க தாத்தாக்கு என் மேல பாசமும் மரியாதையும் உண்டு. எனக்கு உங்க தாத்தா மேல பாசமும் மரியாதையும் உண்டு. அந்த காலத்துல உங்க தாத்தா இருக்கிற மாதிரியே நீ இருக்கா.
அப்ப உஜாலா மாதிரி தான் நீங்க இருந்தீங்களோ?
ஆமா, என் பியாத்திய போலதான் நான் இருந்தேன், துரு துரு துருன்னுட்டு.
சரி பாட்டி.
ஆனா பேராண்டி, நீங்க ரெண்டரும் இப்படி கள்ளங்கபடம் இல்லாம பாசமா ஃப்ரெண்ட்ஷிப்பா தெரியதை காணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பேராண்டி. இன்னை போல எப்பயும் நீங்க சந்தோஷமா இதே மாதிரி நட்பா பழகணும் பேரேன், சரியா?
சரி பாட்டி. இது கொண்டு வா, இரு நேரம் போனவ அந்தால உள்ள போயிட்டா.
என்ன இதை கரெக்டா வை.
சரி மக்கா, நல்லா இருக்குல்ல?
பின்னால சீரியல் லைட் நிறைய இருக்கு, அதையும் எடுத்து போடு. ஏம்பல இப்படி வழிக்குள்ள கொண்டு கிறிஸ்துமஸ் மரத்தை வச்சிருக்கா?
சரி, இப்ப இப்படி இருக்கட்டும்.
சரி, ரொம்ப அழகா இருக்கு. வா, இனி உங்க வீட்டுல போய் குடில் கட்டலாம்.